வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசையன்விளையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிடர் ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பெயர்ச்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டான ஒரு ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுதாங்க. இப்போ அதிக அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த இருபத்தொம்போதாம் தேதி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் பயிற்சி ஆகுதார். இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு பலிக்குமாயன்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதிலோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்க நீங்க நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதுல போட்டிருக்கோ அதே தான் அதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் வித்தியா கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
ம் இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அது அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம். ஒரு பேர் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ரீதியாக இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே குரு சனி பெயர்ச்சி ஐந்து ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ,
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞா ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்கு உண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா, அதாவது அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்தந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் வந்து எப்பவுமே. அது ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? அல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதுதான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு சில ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். ரெண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம். மைனஸுக்கு என்ன மைனஸா?
இப்போ கடகராசிக்காரங்களுக்கு தான் அவங்களுக்கு அதிகபட்சம் அவங்கள சொல்றதுக்கு என்ன, எவ்வளோ தூரம் சம்பாத்தி பண்ணணும் ஒரு கொள்கையில் இருப்பாங்க. பெரிய கொள்கையில் பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும், ஒரு நிறைய விஷயத்தை ஜெயிக்கணும். ஒரு அரசியலாக இருந்தாலும் இல்லை ஒரு சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிருப்பாங்க. சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தே தான் கடகராசிக்காரங்களை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு காலமாகவே ஒரு சங்கடத்தை கொடுத்தது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ இந்த கடகராசிக்கு ஒரு பேர் வந்திருக்கு. அதாவது ஒன்பதாம் இடத்து சனி பாக்கிய சனிம்பாங்க. இது இது பாக்கிய சனினாலே அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கடகராசிக்காரங்களுடைய கம்ப்ளீட்டான பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. இவங்களுக்கு வந்து எப்படின்னா இதில் வந்து அவங்களுடைய ஆட்டங்கள், அவங்களுடைய வளர்ச்சிகள், அவங்களுடைய பேச்சு திறமைகள் எல்லாமே ஒரு பெரிய அளவில் கொண்டு போய் விடும். அப்படிப்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் இந்த பாக்கிய சனிம்பாங்க. அதாவது இவங்கெல்லாம் அந்த அஷ்டமத்து சனி இருந்து விலகுதாங்க. அதுக்கு முன்னாடி கண்டக சனி இருந்தது, அடுத்து அஷ்டம சனி இருந்தது. அந்த ரெண்டு சனி இந்த ஐந்து ஆண்டு கிரக சனி இருந்து விலகி ரிலீஃப் ஆகி ஒரு முன்னேற்றமான ஒரு இடத்துக்கு வராங்க. இவங்க அதிகபட்சம் ஒரு குருஸ்தலம், அதாவது ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்பாங்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு. பிரமாதமாக இருக்குது. அங்கே போய் அங்கே சாமிக்கு ஒரு சாமி பேர்லேயே அர்ச்சனை கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விபூதி மூலமாக ஏதாச்சும் ஒரு அர்ச்சனைகள் கொடுக்கலாம். இதில் யாசகம் கேட்குறவங்களுக்கு ஏதாவது அவங்களால முடிஞ்ச ஒரு ஏழு பேருக்கு ஒரு ஒம்பது பேருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த விஷயங்களெல்லாம் கடகராசிக்காரங்க இனி செயல்பட்டால் போதும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு இனி கிடையாது. ஒரு சரியான ஒரு ஜாக்பாட்டுனா கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. பாக்கியமாக வந்து சேரணும். நிறைய விஷயங்கள் கணவர் மனைவி பிரிந்தவங்களே சேர வாய்ப்பு உண்டு. பிரிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் போய் ரெண்டு பேருமே பிரிஞ்சு டைவர்ஸ் ஆகிட்டு திரும்பி ஏதோ ஒரு மோகத்தில் அவங்க சேரணும்னு ஒரு வரையில கூட அந்த கடகராசிக்காரங்களுக்கு சேர வச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த கடகராசிக்கு இப்போ ஆரம்பிக்கு. ரொம்ப பிரமாதமாக பார்த்தா கடகராசிக்கு ஒரு தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் கடகராசிக்காரங்க பிரமாதமாக இருப்பாங்க. பயப்படவே வேண்டாம். ஒன்பதாம் இடம் பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு முயற்சி. இவங்களும் குலதெய்வத்தை வழிபடணும், குடும்ப கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும், அதான் ரொம்ப நல்லது. ரெண்டாவது இவங்க நான் சொன்ன மாதிரி குருஸ்தலம் ஆலங்குடி கட்டாயமாக போயிட்டு வந்தால் நிறைய சிறப்பு இவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது, நடந்துரும். இந்த ஆண்டு கடகராசிக்காரங்க எந்த அளவுக்கு வருமானத்தை பார்ப்பாங்கன்னா குறைஞ்சதுபட்சம் ஒரு ஒன்பது ஆண்டுகள் இவங்களோட சா இவங்களுடைய வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது. எப்படிப்பட்டவனா இருந்தாலும் பொறாமே ஒருத்தன் படதான் செய்வான், அந்த பொறாமை நம்மளை ஒன்றும் பண்ணாது. அது ஏற்று பேர் அவன் ஒரு பந்த ஒருத்தன் ஜவத்தில் படதான் ரிட்டர்ன் அவன்கிட்ட தான் போகும், அது நம்மளை பாதிக்காது. அந்த மாரி ஒரு யோகமான ஒரு பயிற்சி இந்த ஒன்பதாம் இட பயிற்சி கடகராசிக்கு வருது, சிறப்பாக இருக்கும்.